நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது Karaikudi news three sixty.
திமுக இலக்கிய பகுத்தறிவு பேரவை சார்பில் நீர்மோர் பந்தல் திறப்பு விழா கூட்டுறவுத்துறை அமைச்சர் கே ஆர் பெரிய கருப்பன் தொடங்கி வைத்தார். தமிழகத்தில் கடந்த சில இரண்டு வாரங்களாக கோடை வெயில் வழக்கத்தை விட அதிகமாக இருந்து வருகிறது. இதனால் ஏற்படும் தாகத்தை சமாளிக்க முடியாமல் பொதுமக்கள், முதியோர், பெண்கள் மிகவும் சிரமப்பட்டு வருகின்றனர். இந்நிலையில் தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் திமுக சார்பில் தமிழகம் முழுவதும் நீர்மோர் பந்தலை திறக்க வேண்டுமென நிர்வாகிகளை கேட்டுக்கொண்டார். அதனைத் தொடர்ந்து திமுக இலக்கிய பகுத்தறிவு பேரவை சார்பில் காரைக்குடி டிடி நகரில் பிள்ளையார் கோவில் அருகில் அமைக்கப்பட்டிருந்த நீர்மோர் பந்தலை சிவகங்கை மாவட்ட செயலரும் கூட்டுறவுத்துறை அமைச்சருமான கே ஆர் பெரியகருப்பன் திறந்து வைத்து பொதுமக்களுக்கு நீர் மோர், தர்பூசணி, இளநீர், சர்பத்து ஆகியவை வழங்கப்பட்டது. நிகழ்ச்சியில் முன்னாள் அமைச்சர் தென்னவன், காரைக்குடி நகர்மன்ற தலைவர் முத்துத்துரை, நகர்மன்ற துணைத் தலைவர் குணசேகரன், மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் நாகினி செந்தில்குமார், டாக்டர் குமரேசன், அவைத்தலைவர் சன் சுப்பையா, காரைக்குடி நகர்மன்ற உறுப்பினர்கள் கலா காசிநாதன், தெய்வானை, இளமாறன், திவ்யா, காரை சக்தி, மலர்விழி, பழனியப்பன், தனம், மணிமுத்து, சித்திக், நாகராஜ், பூமிநாதன், நாச்சியம்மை ஒன்றிய கழக துணை செயலாளர் சத்யா ராஜா, நகர துணை செயலாளர் லட்சுமி ராஜ் கணேஷ், மாவட்ட மாணவரணி அமைப்பாளர் ராஜ்குமார், ருக்மா சரவணன், கலை இலக்கிய பிரிவு தலைவர் திருநாவுக்கரசு, மாவட்ட துணைத் தலைவர் காரை சுரேஷ், மாவட்ட அமைப்பாளர் சண்முகநாதன், ராஜேந்திரன், செல்வகுமார், ஆபிகாம், ராதிகா போஸ், சுரேஷ்குமார் மற்றும் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை இலக்கிய பகுத்தறிவு பேரவை துணைத் தலைவர் காரை சுரேஷ் செய்திருந்தார்.
Karaikudi news three sixty இணையதள தொலைக்காட்சியை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.